பத்தொன்பது நாங்கள் சப்ரமா அணியை வந்து நாங்கள் வெற்றி பெற்றாங்க. அந்த வருடம் எங்களுடைய முதலாவது தங்க கேடயம், அதாவது தங்க கேடயம் பெறுற முதலாவது இடம் பதுளையில் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தங்க கேடயத்தை பெற்றிருந்தோம். சப்ரோமா அணி வந்து எப்படி வந்ததுன்னு சொன்னால், எங்களை நொதோன்னு பார்க்கல, யாழ்ப்பாண அணியை வீழ்த்த வேணும் என்ற நோக்கத்தோடு தான் இலங்கையில் உள்ள அனைத்து அணிகளும் தயார்படுத்தப்பட்டிருந்தது. கோல்டு எடுக்க வேணும் என்ற ஒரு மன உறுதியோடு எங்களோட வீரர்கள் விளையாடினார்கள். அதுக்காக சரியாக திட்டமிட்டோம், சரியாக மேட்ச் பிளான் பண்ணினோம். நாங்கள் நான்காவது தடவை இந்த உதைபந்தாட்டத்தை வென்ற வென்றவுடன் இலங்கை வரலாற்றில் நான்கு தடவை அடித்த ஒரே ஒரு அணி வடக்கு மாகாணம் என்ற புகழ் வந்தது.
வணக்கம். நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டு விழா மாத்தளையிலும் காலியிலும் நடைபெற்றது. மாத்தளையில் நடைபெற்ற உதைபந்தாட்ட போட்டியிலே வடமாகாண அணி தொடர்ந்து சம்பியனாகியுள்ளது. இந்த மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பத்திலே அதன் பயிற்சியாளர் ப முகுந்தன், அணித்தலைவர் கஜகோபன் ஆகியோரை EEKAN MEDIA வாசகர்களுக்கு அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் ப முகுந்தன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம் கஜதேவன் அவர்களே. வணக்கம். தொடர்ச்சியாக உதைபந்தாட்டத்திலே மிகுந்த சிறப்பாக வடமாகாணம் செயற்பட்டு கொண்டிருக்கிறதை இந்த முடிவு எங்களுக்கு வெளிக்காட்டுகின்றது. இந்த வெற்றியை பற்றிய முதல் உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்கள்.
உண்மையில் இந்த வடக்கு மாகாண அணி தேசிய போட்டியில் ஒரு பதக்கத்தை வென்று சாதனை படைக்குது என்று சொன்னால், எங்களுடைய மாவட்ட அணி வந்து மிகவும் ஒரு பலம் வாய்ந்த அணி. அந்த மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் வந்து ஒரு அனுபவம் மிக்க வீரர்கள். அந்த அனுபவம் மிக்க வீரர்கள் கூடாகத்தான் நாங்கள் மாகாணத்துக்குரிய அணியை தெரிவு செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த வருடம் எங்களுடைய தர்மகுல சிங்கம் அவர்களுடைய மகன் கஜகோபன் அவர்கள் கேப்டனாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவரும் ஒரு ஒரு தேசிய வீரன். ஆகவே அதை விட எங்களுடைய அணியில் வந்து தென் மாகாணத்தில் தெற்கு பகுதிகளில் போய் சென்று பல ப்ரொஃபஷனல் கழகங்களில் விளையாடின பல வீரர்கள் உள்ளடங்கினதாக இந்த குழாம் இருந்தது.
இந்த அணியிலே எத்தனை வீரர்களை எத்தனை கழகங்களிலிருந்து நீங்கள் தெரிவு செய்தீர்கள்?
உண்மையில் இதில் மாவட்ட அணி எடுக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு பத்து கழகங்கள்லேருந்து நாங்கள் பிளேயர்ஸை தெரிவு செய்தோம். ஆனாலும் ரேஞ்சர்ஸ் விளையாட்டு கழகம், டைமண்ட் விளையாட்டு கழகம், இமயானன் மத்திய விளையாட்டு கழகம், சென்ட் ஹென்ரிஸ் விளையாட்டு கழகம், சென்ட் லூட்ஸ் விளையாட்டு கழகம், நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டு கழகம், நாவாந்துறை சென்ட் நீக்லஸ் விளையாட்டு கழகம், ரோயல் விளையாட்டு கழகம், ஞானமுருகன் விளையாட்டு கழகம், பாசவூர் ஆண்டனிஸ் விளையாட்டு கழகம், பாடுமீன் விளையாட்டு கழகம் என்ற அடிப்படையில் வீரர்கள் இறுதி தெரிவுக்கு உட்பட்டார்கள். அதுக்கு முன்னம் பல கழகங்களிலிருந்து நாங்கள் பிளேயர்ஸை எடுத்து ஒரு தெரிவை மேற்கொண்டிருந்தோம். தெரிவென்ன, அவர்களை ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவு வீரர்களை எடுத்து எங்களுக்கு பொருத்தமான எங்களுடன் ஒன்றித்து விளையாடக்கூடிய தரம் வாய்ந்த வீரர்களை உள்ளடக்கினதான ஒரு மாவட்ட அணியை முதல் தெரிவு செய்தோம். அந்த அணியின் அந்த அணி வடக்கு மாகாணத்தில் ஓமந்தையில் நடைபெற்ற போட்டியில் மன்னாரோடு நடைபெற்ற இறுதியாட்டத்தில் நாலுக்கு ரெண்டு என்ற அடிப்படையில் மிக ஒரு பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டது. அந்த வெற்றி பெற்ற அணியை கொண்டு நாங்கள் தேசியத்துக்குரிய அணியையும் தயார்படுத்தியிருந்தோம்.
ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தேசிய விளையாட்டுப் போட்டியிலே வீரர்களை தெரிவு செய்யும் போது ஏற்படுகின்ற பிணக்குகள், பிரச்சனைகள், சில வீரர்களை ஏன் தவிர்த்தீர்கள், சில வீரர்களை ஏன் சேர்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் ஏதாவது எழுந்ததா?
பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல்வேறுபட்ட குறைபாடுகள் எழுந்தது. அது எப்படி என்று சொன்னால், ஒவ்வொருத்தருக்கும் தங்கட தங்கட பிளேயர்ஸை இதுக்குள்ள விளையாட வைக்கணும் என்ற ஒரு உந்து சக்திகள் இருந்தது. ஆனால் ஒரு போட்டியில் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் முதலாவது என்னுடைய அதாவது என்னுடைய தெரிவு எப்படி அமைந்ததுனால், ஒரு போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த இலக்கியே ஒரு கனவாக வைத்து இயங்கக்கூடிய வீரர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, சரியான பழக்க வழக்கம் கொண்ட வீரர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, எதிர் வீரர்கள் சம்பந்தமாக இந்த இன்றைய மற்ற இன்றைய காலகட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எதிர் வீரர்களை அனலைஸ் பண்ணி ஆராய்ந்து எடுக்கக்கூடிய ஒரு எடுகேட்டட் பிளேயர்ஸாக இருக்கணும். அதை விட வீரர்கள் இந்த பயிற்சிக்கோ அல்லது போட்டிக்கோ டெடிக்கேட்டாக அர்ப்பணிக்கிற வீரர்களாக இருப்பினும், அதே நேரத்தில் விளையாட தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் அனைவருமே கடந்த கடந்த வருடங்களில் இலங்கை உதபந்தாட்ட சம்மேளனம், வடக்கு மாகாண இண்டிபெண்டன்ட் ட்ரோஃபி, அதாவது வேறுபட்ட தெரிவுகளில் உள்ளடங்கிய அதை விட ப்ரொஃபஷனல் ஃபுட்பாலில் விளையாடி வருகின்ற சிறந்த வீரர்களை கொண்ட குழாமாக இது தெரிவு செய்யப்பட்டது.
உங்களுடைய அந்த விளையாட்டு அணியிலே நட்சத்திர வீரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை அடையாளப்படுத்த முடியுமா?
உண்மையிலே இதில் வந்து கூடுதலான நட்சத்திர வீரர்கள், எங்களுடைய அணித்தலைவர் கஜகோபன் கூட ஒரு நட்சத்திர வீரன். அவர் வந்து இலங்கையில் பல இடங்களில் உதபந்தாட்டம் விளையாடி இருக்கின்றார். அதே போல் ஞானரூபன் ஒரு தே தேசிய ரீதியில் விளையாடிய ஒரு பதக்கம் வென்ற ஒரு வீரன், மிக சிறந்த ஒரு தீர் ஒரு டிசிஷன் மேக்கிங் கொண்ட பிளேயர் அவர். அதே போல் பிரேம்குமார் வந்து அவரும் வந்து அதாவது கோல்கள் அடிக்கிறதுலே ஒரு கெட்டித்தனம் நிறைந்த ஒரு வீரர், அவரும் பல்வேறுபட்ட அனுபவத்தை கொண்டவர். அதே போல் நிதர்சன் நிதர்சன் வந்து இண்டிபெண்டன்ட் ட்ரோஃபி விளையாடுகின்ற போது அந்த அணிக்கு கூட அணி தலைவராக இருந்தவர். அதே போல் ஜூட் சுமன் அவர் சர்வதேச போட்டிகளில் பல்வேறுபட்ட போட்டிகளில் விளையாடிய ஒரு வீரன். இதை விட ஜெயராஜ், சென்னை கிளஸில் உள்ள ஜெயராஜ், அவர் கூட பல வருடங்களாக இந்த போட்டியில் ஒரு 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 சுவராக, அதாவது டிஃபெண்டிங் பிளேயராக விளையாடி வர்ற ஒரு வீரர். அதை விட பாடிமீன் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த கீதன் கீதன் என்றால் நல்ல ஒரு கோல் அடிக்கக்கூடிய ஒரு சிறந்த வீரர். இவ்வாறு பல கழகங்களில் உள்ள ஒரு நட்சத்திர வீரர்கள். கயநாதன் ஆமீண்ட பூலுக்கு விளையாடி கொண்டிருக்கிறார். அவர் கூட ஒரு நட்சத்திர ஞான முருகன் விளையாட்டு கழகத்தைச் சேர்ந்த வீரர். அநேகமாக நான் சொல்ல போனால் இவ்வளவு பேரும் ஒரு மேலே நிற்கிறோம் என்று சொன்னாலும் ஆனாலும் அனைத்து வீரர்களுமே நட்சத்திர வீரர்கள் தான் ஒவ்வொரு அணிகளிலும் உள்ள.
அனைத்து வீரர்களும் சாம்பியன் லீக், சூப்பர் லீக், இலங்கையில் முதல் தர போட்டிகளில் விளையாட பிளேயர்ஸ் தான் கூட டீமில் செலக்ட் பண்ணியிருக்கு.
இந்த இந்த சுற்றில் நீங்கள் எத்தனை போட்டிகளில் விளையாடுகிறீர்கள்?
நாங்கள் இந்த சுற்றில் மூன்று போட்டிகளை விளையாடியிருந்தோம். என்னென்னு சொன்னால் இது மாகாணங்களுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியில் வந்து முதல்ல நாங்கள் நோர்த் சென்ட்ரல் ப்ரொவின்ஸை நாங்கள் பங்கு ப எதிர்த்து விளையாடினோம். அதில் அஞ்சுக்கு ஒன்றென்ற அடிப்படையில் நாங்கள் வென்று கொண்டோம். ஆனால் இந்த அஞ்சுக்கு ஒன்றென்ற கோலில் கோலன்றதை விட அந்த நார்த் சென்ட்ரல் ப்ரொவின்ஸ் வந்து எங்களை விட பலமான ஒரு அணி. பல ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் என்ற பூலில் இருக்கிற வீரர்களையும் தேசிய அணி வீரர்களையும் உள்ளடக்கிய ஒரு மிகச்சிறந்த அணி.
எக்ஸ்பீரியன்ஸ்
ஆனால் எங்களுடைய வீரர்களுடைய ஸ்ட்ராட்டஜி, எங்களுடைய வீரர்களுடைய ஒரு தந்திரோபாயத்தின் அடிப்படையில் இரண்டு கோல்களை பிரேம்குமார் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதே போல் சுயாஸ்கான் தான் முதல் கோலை, ஃப்ரீ கிக் வந்து எங்களுக்கு கோலாக அமைந்தது. சுயாஸ்கான் ஒரு கோல் எடுத்துக்கொண்டார். அதே போல் விக்கி ஒரு கோலை எடுத்துக்கொண்டார். நிதர்சன் ஒரு கோலை எடுத்துக்கொண்டார். அப்போ அஞ்சுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் நாங்கள் வெற்றி பெற்றிருந்தோம். இரண்டாவது போட்டி வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ். வெஸ்டர்னை பொறுத்தவரையில் இலங்கைன்ற தேசிய அணியின் அனைத்து வீரர்களுமே வெஸ்டர்னுக்கான் இருக்கிறார்கள். அது மிகவும் பலம் வாய்ந்த வெஸ்டர்னை இந்த வடக்கு மாகாணம் வெற்றி கொள்வது என்பது வாழ்க்கையிலே நடக்க முடியாத ஒரு விஷயம். ஆனாலும் இந்த வடக்கு மாகாண அணி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கின எங்களுடைய வெற்றி கேடிய சுவீகரிப்பில் வெஸ்டர்னுக்கு தொடர்ச்சியாக அடித்து கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் கூட வெஸ்டர்ன் வந்து மிகவும் பலம் வாய்ந்த அணி. அந்த அணியில் மூன்றுக்கு ரெண்டு என்ற அடிப்படையில் நாங்கள் வெற்றி பெற்றோம். ஞானரூபன் அவர்கள் அடித்த இரண்டு கோல்களுமே எந்த வீரர்களாலும் அடிக்க முடியாத கோல்கள். அதாவது தேசிய அணி கீப்பர் இருக்கிறதுக்கு மஞ்சு ஐயா நினைக்கிறேன், அவருக்கு கோல் அடிக்கிறன்றது ஒரு ஒரு சிறந்த ஒரு வீரனால் தான் அடிக்கலாம். அந்த அடிப்படையில் ஞானரூபன் அடித்த இரண்டு கோல்களும் ஒரு தேசிய கால்பந்தாட்ட கோல் காப்பாளருக்கு எதிராக அடித்த கோல்களாக இருந்தது. அதே போல் பாடுமீன் விளையாடுகளத்தை கீதன் அடித்திருந்தார். அந்த அடிப்படையில் மூன்றுக்கு ரெண்டு ரெண்டு அடிப்படையில் நாங்கள் வெற்றி பெற்றிருந்தோம். இறுதிப் போட்டி வந்து எங்களுக்கு சப்ரோமா ப்ரொவின்ஸோடு நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதே சப்ரோமா ப்ரொவின்ஸை வந்து நாங்கள் பதுளையில் நடந்த போட்டியில் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதுளையில் அரையிறுதி போட்டியில் நாங்கள் தோல்வியிட்டிருந்தோம்.
பத்தொம்பது.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்கள் சப்ரோமாவை அரையிறுதியில் வென்றிருந்தோம். இந்த வருடமும் நாங்கள் போட்டியில் சப்ரோமா தான் ஃபர்ஸ்ட் கோல் அடித்தது. ஷிஃபான் என்று சொல்லி அவர் தேசியம் வெளிநாடுகளுக்கு சென்று விளையாடுற ஒரு வீரர் தான் எங்களுக்கு எதிராக கோல் அடித்து கொண்டார். அப்படி இருந்தும் அந்த போட்டியில் துல்லியமாக இயங்கின எங்களுடைய அணி டிபெண்டிங்கில் கயகோபன், ஜெயராஜ் வந்து மிகவும் சாதகமாக விளையாண்டுகள். அந்த அடிப்படையில் விக்கி அவர்கள் க்ராஸ் பண்ண ஒரு போலை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த நிதர்சன், அவர் ஒரு கோல் மன்னன், மிகச்சிறப்பாக தலையால் அடித்து கோலை பெற்றிருந்தார். அப்போ கோல் ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஈக்குவலாக இருந்து பெனால்ட்டியில் எங்களுடைய சுஜய் கிருஷ்ணா ஒரு தேசியத்தில் நல்ல ஒரு கோல் காப்பாளர், அவர் தொடர்ச்சியாக ரெண்டு பந்துகளை அவர்களுடைய அடியை உதைபந்தாட்ட அடி கிக்கை தடுக்கவே எங்களுக்கு மன உறுதி வந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் மூன்றுக்கு ஜீரோன்ற அடிப்படையில் நாங்கள் பெனால்ட்டியில் வென்று கொண்டோம். பத்தொன்பது நாங்கள் சப்ரமா அணியை வந்து நாங்கள் வெற்றி பெற்றாங்கள். அந்த வருடம் எங்களுடைய முதலாவது தங்க கேடயம், அதாவது தங்க கேடயம் பெறுற முதலாவது இடம் பதுளையில் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தங்க கேடயத்தை பெற்றிருந்தோம். இந்த வருடமும் சப்ரோமா அணி வந்து எப்படி வந்ததுன்னு சொன்னால் எங்களை நொதோன்னு பார்க்கல, யாழ்ப்பாண அணியை வீழ்த்த வேணும் என்ற நோக்கத்தோடு தான் இலங்கையில் உள்ள அனைத்து அணிகளும் தயார்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் எங்களுடைய தயார்படுத்தலின் பிரகாரம் நாங்கள் ஏற்கனவே நான் மூன்று கேப்டன் இந்த போட்டியில் விளையாடினது, நான்காவது கேப்டன் கஜகோபன். இந்த கஜகோபன் என்ற ஒரு நட்சத்திர வீரனும் தலைமை தாங்கேக்குள்ள கோல்டு எடுக்க வேணும் என்ற ஒரு மன உறுதியோடு எங்களோட வீரர்கள் விளையாடினார்கள். அதுக்காக சரியாக திட்டமிட்டோம், சரியாக மச் பிளான் பண்ணினோம். எல்லாருக்கும் அடிக்கடி மீட்டிங்கை வைத்து வீரர்கள் சம்பந்தம், எதிரணி வீரர்கள் சம்பந்தமாக எல்லா வீரர்களுக்கும் தெரியப்படுத்தி கொண்டோம். ஞானரூபன், ஜூட்சுமன், நிதர்சன், கோபன் அவர்கள் எதிரணி வீரர்கள் சம்பந்தமாகவும் வீரர் எங்களோட வீரர்களுக்கு தெரியப்படுத்தினோம். நாங்கள் துல்லியமாக அந்த போட்டியின் இறுதிக்கட்டத்தை அடைந்து நாங்கள் பெனால்ட்டியில் வெற்றி பெற்றாலும் அந்த பெனால்ட்டியிலையும் எங்களோட கோல் காப்பாளருடைய மிக துல்லியமான தடுப்பு தான் வெற்றிக்கு கொண்டு வந்தது.
உங்கள் யாழ்ப்பாண அணி வீரர்கள் இப்போ இந்த தேசிய விளையாட்டுப் போட்டியில் எதிர்த்து விளையாடிய வீரர்களுடன் சேர்ந்து விளையாடின சந்தர்ப்பம் ஏதாவது இருக்கிறதா?
அநேகமாக ஜூட்சுமன், நிதர்சன், ஞானரூபன் வந்து தேசிய அணியில் இருந்தவர்கள். அப்போ தேசிய அணியில் இந்த வீரர்களோட விளையாடி இருக்கிறார்கள். அதே போல் எங்களோட கஜகோபன் வந்து ப்ரொஃபஷனல் டீமில் மாவனல்ல யுனைடெட், ப்ளூ ஸ்டார் என்ற கழகங்களில் விளையாடி ஒரு தங்கம் என்ற வீரன். இவருக்கு கூட அந்த தேசிய வீரர்களோட விளையாடின பெருமிதம் இருக்குது.
உங்களை இந்த அணியில் அனுபவ வீரர்களுடன் அனுபவம் இல்லாத புதிய வீரர்கள், இளம் வீரர்களும் இருக்கின்றார்களா?
இல்லை, இதில் விக்கி என்று சென்ட் நிக்கலஸ் விளையாட்டு கழக வீரன், அதே போல் ஜோன் குயின்டன் என்று சொல்லி பாடுமீன் விளையாட்டு கழக வீரன், ஜெரோம் என்று சொல்லி சென்ட் நிக்கலஸ் விளையாட்டு கழக வீரன், அலெக்ஸ் என்று சொல்லி இமையானன் மத்திய விளையாட்டு கழக வீரன். அதே போல் இந்த வருடம் நாங்கள் மன்னாரிலிருந்து ரெண்டு வீரர்களை இணைத்து கொண்டோம். ஜோன் கின்ஸ்லி என்று சொல்லி அவர், அபிஷேக் என்று சொல்லி இப்படி இளந்தலைமுறையான வீரர்களும் இதில் உள்ளடக்கப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது ஆர்த்திகன் ஒரு இளந்தலைமுறை வீரன், ஷியாஸ்கான் ஒரு இளந்தலைமுறை, கோல் காப்பாளர் கூட சிந்துஜன், அதே போல் எங்களோட சுஜய் கிருஷ்ணா வந்து ஒரு இளந்தலைமுறை கோல் காப்பாளர்கள். அமல்ராஜ் வந்து ஏற்கனவே ரெண்டு வருடம் எங்களுக்கு கோல் காப்பாளராக நின்றவர்.
நான்கு முறை நீங்கள் சாம்பியனாக இருக்கிற முதல் மூன்றுகளும் பயிற்சியாளராக இருந்தவர்கள் யார்?
நான்கு வருடமும் நான் தான் பயிற்சியாளராக இருந்து கொண்டேன்.
தொடர்ச்சியாக நீங்கள் தான் இருந்து கொண்டிருக்க. இதை தவிர வேறு விளையாட்டுகளுக்கு நீங்கள் பயிற்சியாளராக இருக்கிறீர்களா?
நான் கபடி என்றதில் நான் ஒரு பயிற்சியாளராக இருந்தாலும் நான் அந்த கபடியையும் நேசித்த ஒருவனாக இருக்கிறபடியால் நான் அந்த கபடியை சர்வதேசம் வரை நான் சென்றிருக்கின்றேன். அது சர்வதேசத்தில் அநேகமாக ரெஃப்ரிங் செய்த வடக்கென்ன ஒரு ஒரே ஒரு தமிழன் என்று குறிப்பிட்டுக் கொள்ளலாம். சர்வதேச போட்டிக்கு நடுவராக கடமையாற்றியதில், அதாவது பங்களாதேஷில் நடைபெற்ற வங்கபந்து கபடி போட்டிக்கு கிட்டத்தட்ட பதினாலு கண்ட்ரிஸ் வந்தது. Kenya, U K, Thailand, Poland, Iraq, Bangladesh, நே நேபாள், இப்படி ஒரு பதினாலு கண்ட்ரிஸ் வந்தது. அந்த அதில் நான் ஒரு சர்வதேச நடுவராக கடமையாற்றியிருந்தேன். ஆகவே அந்த துறையும் என்னுடைய ஒரு என்னுடைய மனசுக்கு இருக்கிற வளர்க்க வேண்டிய ஒரு துறையாக இருக்கின்றது.
இப்போ நாலாவது முறை நீங்கள் சாம்பியனாக இருக்கிறீர்கள். கடந்த முறை சாம் சாம்பியனான அணியிலிருந்த வீரர்கள் இந்த முறையும் விளையாடி இருக்கிறார்களா?
எங்களுடைய வீரர்களில் நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து சொல்ல வேணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை வரலாற்றிலேயே வடக்கு மாகாணம் முதல் முறை தங்கத்தை சுவீகரித்தது. அடுத்தது இருபது இருபத்தொன்று கொரோனாவால் அந்த போட்டிகள் ஃபெஸ்டிவல் நடைபெறாமல் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்கைக்குள்ள ஏழு வீரர்கள் வந்து புது வீரர்களாக உள்ளடக்கப்பட்டதாக எங்களோட பூல் தயாரிக்கப்பட்டு அந்த இதுவும் வந்து சதர்ன் ப்ரொவின்ஸோட இறுதியாட்டத்தில் வந்து சுகதாசா ஸ்டேடியத்தில் நாங்கள்தான் சாம்பியன் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருந்த வீரர்களில் திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் தான் தேசிய உதைபந்தாட்ட போட்டி நடைபெற்றது. அதில் ஆறு வீரர்கள் புதுமுக வீரர்கள். அதிலேயும் புதுமுக ஒரு கோல் காப்பாளர் தான் அந்த போட்டியிலே நாங்கள் பயன்படுத்தி கொண்டாங்கள். ஆரணிகன் என்று சொல்லி ரேஞ்சர்ஸ் விளையாட்டுக் கழக வீரன். அந்த வீரன் தான் அந்த போட்டியில் சிறந்த வீரனாக திகழ்ந்த ஒரு வீரனாக திகழ்கின்றான். அப்போ புதுமுக புதுமுக வீரர்கள் ஒவ்வொரு வருஷமும் ஏற்படுத்தப்பட்டு இந்த வருடமும் நான்கு வீரர்கள் புதுமுக வீரர்கள்.
தேசிய விளையாட்டில் நீங்கள் சாம்பியனாக இந்த தங்கக்கிண்ணத்தை வெல்லுவோம் என்ற என்ற இந்த அந்த எண்ணம் எந்த நேரத்தில் வந்தது உங்களுக்கு? ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு நினைக்கிறீர்கள்?
உண்மையிலே என்னென்னு சொன்னால், நாங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்த்தாலும் யாராவது ஃபர்ஸ்ட் கோல் அடித்தாலும் எங்களோட வீரர்கள் வந்து ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கான வீரர்கள். ஒரு ஒரு இன்னொரு டீம் வந்து ஃபர்ஸ்ட் கோல் அடிச்சிருந்தேன்னு சொன்னால் அந்த கோலை விட நாங்கள் மேலே வர வேணும் என்று சொல்லி ப்ளே பண்ணக்கூடிய ஒரு டேலண்டான வீரர்கள். அதே நேரத்தில் எங்களுக்கு முதல் அவர் சப்ரமா கோல் அடித்த உடனே எங்களோட வீரர்கள் வந்து சோரவில்லை. அதுக்கு பிறகு அவர்களுடைய எனர்ஜி லெவல் என்று சொன்னால் நாங்கள் கோலை போட வேணும் என்றதுக்கேற்ப மேலே வந்துட்டார்கள். அப்போ அந்த அடிப்படையில் நிதர்சன் ஒரு கோலை அடித்தா பிறகும் எங்களுக்கு மூன்று கோல் சந்தர்ப்பம் கிடைச்சது. அது எங்களோட வீரர்களுடைய சில மிஸ்டேக்குன்னு சொல்லலாம். மூன்று கோல் சந்தர்ப்பம் கிடைச்சது. ஆனால் அவர்களுடைய கடுமையான ஆட்டத்தினூடாக அது தடுக்கப்பட்டது. அப்பொழுது பெனால்ட்டிக்கு வந்த உடனே நாங்கள் நூறு வீதம் எங்களுடைய கோல் காப்பாளர்கள் வந்து மிகவும் சிறந்தவர். கடந்த வருடம் ஆரணியன் இருந்த போல இந்த முறை சுஜி ஃபர்ஸ்ட் லெவன் கோல் கீப்பராக இருக்கு. சுஜி ஒரு மிக கெட்டிக்காரனாக கெட்டிக்காரன். அவர் பெனால்ட்டியில் தடுப்பார் என்ற ஒரு நிலப்பாடு இருந்தது. அந்த அடிப்படையில் ஃபர்ஸ்ட் கோல் தடுக்கப்பட எங்களுடைய ஒரு மன உறுதி இருந்தது.
நாங்கள் கோல் அடிச்சிட்டோம், அவன் கோலை தடுத்துட்டோம். அதே போல் செகண்ட் கோல் எங்களோட கோல் வந்து அவைண்ட கோல் கீப்பர் பிடிச்சிட்டார். அப்போ செகண்ட் கோல் அவங்க அடிக்கல எங்களோட கோல் கீப்பர் தடுத்துட்டார். தடுத்தா பிறகு தேர்ட் கோல் வந்து எங்கடையாக்கள் அடித்த உடனே, அதாவது தேர்ட் அட்டம் எங்களோட கோல் அடித்த உடனே எங்களுக்கு மனதில் ரெண்டை எங்களோட கோல் கீப்பர் தடுத்துட்டார் என்ற ஒரு நம்பிக்கை வந்தது. மூன்றாவதை அவர்கள் அடிக்கின்ற போது கோல் கீப்பர் ரேஞ்சில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஆடிக்கொண்டு இருக்கேக்குள்ள அடித்தவர் டென்ஷனில் வெளியில் அடிச்சு விட்டார். அப்போ எங்களுக்கு நூறு வீதம் மனதில் உறுதி வந்தது, நாங்கள் வெல்லுவோம் என்ற ஒரு மன உறுதி வந்தது. ஆனால் ஒன்றோடே அந்த போட்டி பத்து நிமிஷம் வரை போ கடைசி பத்து நிமிஷம் போயிருந்தால் நாங்களோட மனம் ஃபெடப் ஆயிடும், அதாவது எங்களோட மனம் தோத்துடுவோமோன்ற ஒரு அச்சம் கொண்டு இருக்கும். ஆனாலும் நாங்கள் அந்த ஈக்குவல் பண்ணினோடனே எங்களுடைய வீரர்கள் அடிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. இந்த பெனால்டி சுச்சுவேஷனுக்கு பிறகு நிச்சயம் நாங்கள் வெல்லுவோம் என்ற மன உறுதி எல்லாரிடம் இருந்தது.
தேசிய விளையாட்டுப் போட்டியின் ஆரம்பம் இந்த நீங்கள் கிண்ணங்கள் சம்பியனாகின்ற அந்த சந்தர்ப்பங்கள் எப்போ அமைந்தது?
ஓகே, இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்எஸ்எஃப் வந்து முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அது அதில் நாங்கள் கண்டினியூவாக நான்கு தடவை தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கின்றோம். அது ஒரு பக்கம் இருக்க, இதில் ஒரு வரலாறு காணப்படுது என்று சொன்னால், இந்த வடக்கு மாகாணத்தில் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே ஹேட்ரிக் அடித்தது கிடையாது. நாங்கள் முதலாவதில் யாழ்ப்பாணத்தில் நடந்த தேசிய உதைபந்தாட்ட போட்டியில் ஹேட்ரிக் எடுத்து நாங்கள் மூன்று தடவை கண்டினியூவாக அடித்த ஃபுட்பால் அடித்தது. அந்த நேரம் ஒரு இஷ்யூ வந்தது. சதர்ன் மா அதாவது தென் மாகாணம் வந்து தொடர்ச்சியாக மூன்று தடவை அடித்த என்ற ஒரு விடயம் இருந்தது. அப்போ நாங்கள் எங்களுடைய அணியை நான்காவது தடவை தங்கம் எடுப்போம் என்று சொன்னால் இலங்கையின் வரலாறாக மாறிவிடும் என்று சொல்லி நாங்கள் நான்காவது தடவை இந்த உதைபந்தாட்டத்தை வென்ற வென்றவுடன் இலங்கை வரலாற்றில் நான்கு தடவை அடித்த ஒரே ஒரு அணி வடக்கு மாகாணம் என்ற புகழ் வந்தது. அதை விட ஒரு அணியில எல்லா கேப்டனும் விளையாடுற ஒரு வரலாறு இருக்காது. அதாவது பத்தொன்பது அடித்த அணித்தலைவன், இருபத்தி ரெண்டு அடித்த அணித்தலைவன், இருபத்தி நான்கு விளையாடிய அணித்தலைவன், அவ்வளவு அணித்தலைவர்களும் இவருடன் சேர்ந்து நான்கு அணித்தலைவர்கள் ஒரே போட்டியில் விளையாடின ஒரு வரலாறு. நான்கு அணிக்கும் ஒரே பயிற்றுனர் தான் இருந்தது. அந்த அடிப்படையில் அதுவும் ஒரு வரலாறு. ஆனால் இதை மிஞ்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் இலங்கை வரலாற்றிலே வடக்கு மாகாணம் முதல் முறை தங்கத்தை சுவீகரித்தது என்றது ஒரு புகழாரம் இருக்க பல்வேறுபட்ட விமர்சனங்கள் காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையின் தேசிய விளையாட்டு விழாவில் எழுபத்தி நான்காம் ஆண்டு தேசிய பதக்கம் வென்றதாக ஒரு சான்றிதழை வைத்து அவர்களுடைய பதக்கம் முதல் தடவை இல்லை என்ற ஒரு விமர்சனம் எழுந்தது. ஆனால் எழுபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது, எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்எஸ்எஃப் ஸ்டார்ட் பண்ண பிறகு எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்தது மாவட்டங்களுக்கு இடையான ஒரு போட்டி தான் என்எஸ்எஃப் அதாவது தேசிய விளையாட்டு விழா தான் நடைபெற்றது. அந்த நேரம் இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் பங்கு பெற்றவில்லை. ஒரு சில மாவட்டங்கள் மாத்திரம்தான் உதைபந்தாட்டத்தில் பங்கு பெற்றது. எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகுதான் இலங்கையில் உள்ள எல்லா மாவட்டங்களும் இணைக்கப்பட்டது. ஆனால் எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தான் மாகாணங்களுக்கு இடையான தேசிய விளையாட்டு விழா நடைபெற்றது. ஆகவே மாகாணங்களுக்கு இடையான தேசிய விளையாட்டு விழாவில் எங்களுடைய வீரர்கள் வடக்கு மாகாணத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்ற வீரர்கள் தான் மாகாணங்களுக்கு இடையான வரலாற்றில் முதலாவது தங்கத்தை சுவீகரித்த வீரர்கள். இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இப்போ ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்ற எப்பவுமே ஒலிம்பிக் போட்டி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பண்டை கால ஒலிம்பிக் நடைபெற்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நவீன ஒலிம்பிக் நடைபெற்றது. அப்போ இன்றைக்கு நவீன ஒலிம்பிக்ன்றது ஒரு செப்பரேட், பண்டைக்கால ஒலிம்பிக்ன்றது ஒரு செப்பரேட். அது மாவட்டங்களுக்கு இடையான தேசிய விளையாட்டு விழா, இது மாகாணங்களுக்கு இடையான தேசிய விளையாட்டு விழாவில் வரலாறு முதலாவது இந்த வடக்கு மாகாணத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞானரூபன் தலைமையில் விளையாடின ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் விளையாடிய அணிதான் முதலாவது தங்கத்தை வென்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேசிய அணி இந்த எங்களுடைய அணியின் தலைவராக ஞானரூபன் செயற்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூட் சுமன் அவருடைய தம்பியார் வடக்கு மாநிலத்தின் அணித்தலைவராக செயற்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சாரி நிதர்சன் நிதர்சன் அவர்கள் அணித்தலைவராக செயற்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கயவுவன் அவர்கள் தலைவராக செயல்பட்டார். அப்போ வரலாறுன்றது ஒரு பெரிய வரலாறு. இந்த ஆரம்பம் என்றது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பித்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் மாகாணங்களுக்கு இடையான போட்டியில் முதலாவது தங்கம் பெறப்பட்டது.
இதுவரையிலும் அந்த தேசிய விளையாட்டு உதைப்பந்தாட்ட வெற்றியை பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொண்ட பயிற்சியாளருக்கும் தலைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.